அறிந்த தலங்கள், அறியாத தகவல்கள்.
பெருமாள் கோயில் என்றாலும் கூட ஆஞ்சநேயருக்கே பக்தர்களின் பிரத்யேக வழிபாடு இக்கோயிலில் நடைபெறுகிறது. இந்த தலம் எங்கிருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? மட்டை தேங்காய் கட்டி பக்தர்கள் வேண்டுவதை 90 நாளில் நிறைவேற்றும் 16 அடி உயர விஸ்வரூப ஆஞ்சநேயர் எங்கிருக்கின்றார் என்பது உங்களுக்கு தெரியுமா? பௌர்ணமியன்று பிரதோஷ நேரத்தில் இங்குள்ள பெருமாளை பெண்கள் வழிபட்டால் மாங்கல்ய பலம் கூடும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. அந்த கோயில் எங்கிருக்கிறது என்பது தெரியுமா? திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் அமைந்துள்ளது ஸ்ரீ அபிஷ்ட வரதராஜ பெருமாள் திருக்கோயில். இக்கோயில் மூலவர் அபிஷ்ட வரதராஜ பெருமாள், தாயார்கள் பூதேவி மற்றும் நீலாதேவி ஆவர். உற்சவர்கள் ஸ்ரீனிவாச பெருமாள், பத்மாவதி தாயார் இந்த தலத்தில் அருள்பாலிக்கின்றார்கள்.
தாயே தந்தை என்றும் தாரமே கிளை மக்கள் என்றும் நோயே பட்டொழிந்தேன் உன்னை காண்பதோர் ஆசையினால் வேயே பூம்பொழில் சோழ் உயிரையார் திருவேங்கடவா நாயேன் வந்தடைந்தேன் நல்கியாளினை கொண்டருளே.
இந்த திருத்துறைப்பூண்டி பகுதி ஒரு காலத்தில் வில்வ மரங்கள் சூழ்ந்த காடாக இருந்ததாம். இத்தல இறைவன் அபீஷ்ட வரதராஜ பெருமாள் என்று அழைக்கப்படுவதற்கு காரணம் அபிஷ்டம் என்ற சொல்லுக்கு கோரிக்கைகளை நிறைவேற்றுபவர் என்பது பொருளாம். இந்த பெருமாளிடம் வைக்கப்படும் கோரிக்கைகள் உடனடியாக நிறைவேறும் என்பது ஐதீகம்.
நீதி நெறியாகவே மணிபூரகந்தனில் நிலையாக நின்ற நாமம் நேசமுடனே கருட வாகனமிதேறியே நின்ற விளையாடு நாமம்.
ஒரு முறை இப்பகுதியை ஆண்ட வீர சோழன் என்ற மன்னன் எதிரி நாட்டினர் தந்த துன்பம் கருதி அவர்களை போரிட்டு வெல்ல வேண்டும் என பெருமாளிடம் கோரிக்கை வைத்தான். சோழ மன்னன் பெருமாளின் நல்லாசியால் வெற்றி பெற்றான். ஆகவேதான் இத்தல இறைவனை அபீஷ்ட வரதராஜ பெருமாள் என்று பக்தர்கள் அழைக்கின்றார்கள். மேலும் பௌர்ணமியன்று பிரதோஷ நேரத்தில் இங்குள்ள பெருமாளை பெண்கள் வழிபட்டால் மாங்கல்ய பலம் கூடும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாகும். இங்குள்ள பெருமாளுக்கு திருமஞ்சனம் செய்து வஸ்திரம் சாற்றி வழிபடுகின்றனர்.
தேனிறக்கும் இடத்தில் பாலிறக்க வேண்டும் thirupathi வெங்கடேஸ்வரா.
தேவா நான் இருக்கும் இடத்தில் நீ இருக்க வேண்டும். நாராயணா முரளிதரா, நாராயணா முரளிதரா.
இக்கோயில் பெருமாள் கோயில் என்றாலும் அவரது தாசனாக இங்கு வீற்றிருக்கும் 16 அடி உயர ஸ்ரீ வைராக்கிய விஸ்வரூப ஆஞ்சநேயர்தான் பக்தர்களால் பெருமளவில் வணங்கப்படுகின்றார்.
ஸ்ரீராமனின் திருவடி தொழுதிடும் அனுமன் ஆனந்தம் அள்ளி பருகிடுவான். தீப்பந்தம் வானிலே எரிகின்ற போதும் ராமனை எண்ணி உருகிடுவான். சீதையின் அழுகையை பார்த்ததும் அனுமன் ராவணபுரியை எரித்து வந்தான். அந்த மாதவன் மகிமையை உலகுக்கு சொல்லிட தூதுவன் பதவியை ஏற்றுக்கொண்டான்.
ஆஞ்சநேயர் போன்று ஒரு தெய்வத்தை உலகத்தில் காண்பது அரிது என்கிறார்கள். ஸ்ரீராம ஜெயம் என யாரோ ஒருவர் கூறினால் போதும், அவருக்கு ஆஞ்சநேயரின் ஆசீர்வாதம் நிச்சயம் உண்டு என்பார்கள்.
ஹனுமானின் திருநாவில் தினம் ஊறும் நாமமே, அதை அறிவாரின் மனமெங்கும் ஹனுமன் கோலமே.
ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் ஹனுமனிருக்கையில் ஏது பயம்? ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் ஹனுமனிருக்கையில் ஏது பயம்?
ஆஞ்சநேயர் வைகுண்ட பதவி அடையாமல் பூலோகத்தில் சிரஞ்சீவியாக ராமநாமம் கேட்டுக்கொண்டே காலம் தள்ளுவதாக சொல்லி இன்று வரை நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அந்த ஆஞ்சநேயருக்கு உலகில் பல இடங்களிலும் உயரமான சிலைகள் எழுப்பப்பட்டு வருகின்றன. அத்தகு சிறப்புமிக்க ஆஞ்சநேயர் இத்தலத்தில் விஸ்வரூப வைராக்கிய ஆஞ்சநேயராக பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார். 16 அடி உயரத்தில் கருணையே வடிவாய் காட்சி தருகின்றார் இந்த அஞ்சனை மைந்தன்.
அஞ்சனை மைந்தனே அனுமந்தராயனே நெஞ்சனை மஞ்சத்தில் ராமனை கண்டோனே.
जय हनुमान ज्ञान गुण सागर, जय कपीस तिहु लोक उजागर। रामदूत अतुलित बल धामा, अंजनी पुत्र पवन सुत नामा। महावीर विक्रम बजरंगी, कुमति निवार सुमति के संगी। कंचन बरन विराज सुवेसा, कानन कुंडल कुंचित केसा।
இக்கோயில் ஒவ்வொரு மாதமும் அமாவாசை என்று விழா கோலம் பூணுகிறது. அந்த நாளில் மட்டை தேங்காய் வழிபாடு மிக முக்கியமான ஒன்றாகும். இந்த விஸ்வரூப வைராக்கிய ஆஞ்சநேயர் முன்பு 1 மீட்டர் சிவப்பு துணியில் மட்டை தேங்காய், அதாவது உரிக்காத முழு தேங்காயுடன் வெற்றிலை பாக்கு, எலுமிச்சை பழம், காசு வைத்து தங்களது நியாயமான வேண்டுதலையும் ஒரு சீட்டில் எழுதி கட்டி அர்ச்சகரிடம் கொடுக்க வேண்டும். அவர் பூஜை செய்து கோயில் உத்தரத்தில் கட்டிவிடுகிறார். 90 நாட்கள் முதல் அந்த ஆண்டுக்குள்ளாக பக்தர்களின் அந்த கோரிக்கை நிறைவேறிவிடும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. குழந்தை பாக்கியம், வறுமை, திருமண தடை நீங்குதல், தொழில் விருத்தி, குடும்ப ஒற்றுமை போன்ற நியாயமான குறைகள் குறித்து ஆஞ்சநேயரிடம் வேண்டலாம் என்கிறார்கள்.
கொடுக்கின்ற ஒரு தெய்வம் ஆஞ்சநேயன், நம் குறையெல்லாம் தீர்க்கின்ற ராமதூதன். எது கேட்டால் கிடைக்கும் என எண்ண வேண்டாம், எது கேட்டாலும் அது கிடைக்கும் ஐயம் வேண்டாம்.
இக்கோயிலில் ஞானத்தை தரும் லக்ஷ்மி ஹயக்ரீவர், vinayagar உள்ளிட்ட தெய்வங்களும் தனி சன்னதிகளில் அருள்பாலிக்கின்றனர். இக்கோயில் காலை 6 மணி முதல் பகல் 12:30 மணி வரையும், மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையும் பக்தர்களுக்காக திறக்கப்படுகிறது. நேயர்களே, இன்றைய அறிந்த தலங்கள் அறியாத தகவல்கள் நிகழ்ச்சியில் திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி ஸ்ரீ அபிஷ்ட வரதராஜ பெருமாள் கோயிலை பற்றியும் அங்கே அருள்பாலித்து வரும் விஸ்வரூப வைராக்கிய ஆஞ்சநேயர் பற்றியும் அறியாத பல தகவல்களை அறிந்து கொண்டோம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.
ஸ்ரீ அபிஷ்ட வரதராஜ பெருமாள் திருக்கோயில், திருத்துறைப்பூண்டி, திருவாரூர். அறிந்த தலங்கள், அறியாத தகவல்கள்.